Welcome to MS Happy Trading. வாங்க, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திங்கட்கிழமைக்கு உண்டான நிஃப்டி மற்றும் பேங்க் நிஃப்டி லெவல் பார்ப்போம். பாருங்கள், நம்ம மார்க்கெட் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஸில் வந்து மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகிருக்கு. ஒன் டே கண்டில் மாத்திரம் மார்க்கெட்டு போகலாம் சூப்பராக வந்து நல்ல ஒரு புல்லிஸ் கண்டில் போயிட்டு அங்கேருந்து ஒரு ப்ரைஸ் ரிஜெக்ஷன் வந்துருக்கு, செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்கு. ஹையில் வந்து செல்லிங் ப்ரெஷர் இந்த 22,515 520 போகும்போது அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரு. செல்லிங் ப்ரெஷர் வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. 203 பாயிண்ட் பாசிட்டிவ் க்ளோஸ் ஆகிருக்கு மார்க்கெட்டு. நம்ம மார்க்கெட் வந்து புல்லிஸ் கண்ட்ரோலாக தான் இருக்குது. பேரிஸ் கண்ட்ரோலுக்கு மார்க்கெட் இன்னும் வந்து திரும்ப கிடையாது. ஒவ்வொரு வாட்டி மார்க்கெட்டு கீழே இறங்கும் போதெல்லாம் மார்க்கெட் வந்து என்ன ஆகுதுன்னா மெல்ல மெல்ல மேலே ஏறி மேலே தான் போகுது. எப்போல்லாம் டவுன் வருதோ அப்போல்லாம் வந்து மார்க்கெட்டு மேலே தான் போயிட்டு இருக்கு. பாருங்க, இங்கிறது நல்லா தெரியும். கண்டினியூஸாக மார்க்கெட்டு வந்து ஒரு down trend, up trend, down trend, up trend, correction வந்து மேலே போகுது, திரும்ப டவுன் ட்ரெண்டு, திரும்ப அப் ட்ரெண்டு. இப்போ அதுக்கடுத்து மார்க்கெட் வந்து உங்களுக்கு டார்கெட்டை பார்த்தா 22,800 இது வரைக்கும் போகலாம். போயிட்டு திரும்ப ஒரு கரெக்ஷன் திரும்ப மேலே போகலாம். இப்போ நிஃப்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பாசிட்டிவ் க்ளோஸாக இருக்குது. வீக்லியில் பார்த்தாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி கண்டில் நல்லா ஒரு புல்லிஸ் கண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த கண்டில் பார்த்தா நமக்கு என்ன ஓரளவுக்கு எப்படி தெரியும்னா ஒரு மார்னிங் ஸ்டார் மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு லைட்டாக. இதே கண்டில் வந்து இந்த ஹைவேருக்கு வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா இன்னும் வந்து மார்க்கெட் ஸ்ட்ராங்காக வந்து மேலே போவோம். இது வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது, சூப்பராக தான் இருக்குது மார்க்கெட்டு. nifty 50 மினிட்ஸ் கண்டில் 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமு பாருங்கள், நல்லா மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்குது. 22,160 நல்ல ஒரு ஓப்பனிங் மார்க்கெட் கண்டினியூஸாக அப் ட்ரெண்டு. எந்த இடத்துலையுமே செல்லிங் ப்ரைஸ் வரவே இல்லை. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்குது. கடைசிட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு 12:30 மணிக்கு மேலே 12:45 இருந்தால், சாரி 2:45 2:45 ஆரம்பிச்சு அங்கிறது ஒரு நல்ல ஒரு 200 பாயிண்ட்டுக்கு பக்கம் செல்லிங் ப்ரெஷர் வந்து திரு மார்க்கெட் வந்து ஒரு 100 பாயிண்ட் மேலே ஏறி பாசிட்டிவ் க்ளோஸ் இருக்குது நிஃப்டி. இப்போ தொடர்ந்து பார்க்கும்போது நிஃப்டி வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது.
திங்கக்கிழமை நம்மளுக்கு வந்து கேப் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து நான் வந்து மணி கண்ட்ரோல் போகிறேன். மணி கண்ட்ரோலில் வந்து கிஃப்ட் நிஃப்டி குளோபல் இண்டிசஸில் கிஃப்ட் நிஃப்டி பார்த்தாக்கா நம்மளுக்கு 22,524 இருக்குன்னா க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போ வந்து நம்மளுக்கு இங்கே 22,326 பார்த்தாக்கா ஒரு 200 பாயிண்ட் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது கிஃப்ட் நிஃப்டி. அப்போ வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு திங்கக்கிழமை ஒரு கேப் அப் நிச்சயம் இருக்கும். இது வந்து திங்கக்கிழமை மார்னிங் வந்து நம்ம கிஃப்ட் நிஃப்டியை பார்க்கணும், வாட்ச் பண்ணணும். அப்பயும் மார்க்கெட் வந்து 22,500க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கேப் அப்பு ஒரு 100 பாயிண்டாவது கண்டிப்பாக கேப் அப்பில் ஓப்பன் ஆகும். அப்படி கேப் அப் 100 பாயிண்ட் போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு 22,500க்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். ப்ரீவியஸ் வந்து ஹை இருக்குது பார்த்தா அந்த ஹைக்கு மேலே தான் நம்மளுக்கு ஓப்பனிங் ஆகும். இதுக்கு ஹைக்கு மேலே, இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே மார்க்கெட்டு ஓப்பன் ஆனதுன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வந்து பையிங் ப்ரெஷர் வரும். ஆனால் திங்கக்கிழமை அப்படி கேப் அப் ஆகிடுச்சுன்னா மேக்ஸிமம் என்ன நடக்குன்னா சைட் வைஸ் முடிச்சிருவாங்க. மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்காது, சைட் வைஸில் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரலாம். இதுவாக நடக்கலாம். இல்லை நான் பார்ப்போம் எப்படி நடக்குதுன்ட்டு. திங்கக்கிழமை மார்க்கெட்டு நம்மளுக்கு 22,500க்கு மேலே 50 மினிட்ஸில் ஓப்பன் ஆகி ப்ரைஸ் வந்து அதுக்கு மேலேயே சஸ்டெயின் ஆனதான் நம்மளுக்கு வந்து அடுத்த டார்கெட் வந்து 22,550, அடுத்த டார்கெட்டு 22,600, இது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகும் 22,000, இதுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆனதுன்னா டார்கெட்டு 22,550 22,600 வரைக்கும். 22,600 மார்க்கெட்டு பிரேக்கெட் பண்ணிச்சுன்னா அதுக்கடுத்து 22,700 கீழே வந்தால் நம்மளுக்கு வந்து இதை வந்து உடைக்கணும். இந்த லெவல் செல்லிங் ப்ரெஷர் நிஃப்டியில் நம்ம வந்து புட் ஆப்ஷன் பை பண்ணாக்கா இந்த 22,260 இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் வந்து என்ன ஆகும்னா க்ளோஸ் ஆகணும். இதுக்கு கீழே மார்க்கெட்டு க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு செல்லிங் ப்ரெஷர் வரும். அது வரைக்கும் வராது. இது கீழே உடச்சி 50 மினிட்ஸில் ப்ரைஸ் வந்து கீழேயே சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து மெல்ல மெல்ல செல்லிங் ப்ரெஷர் வரும். வந்தாலும் சப்போர்ட் இருக்குது 22,200, அதையும் உடச்சுன்னா 22,150 இது வரைக்கும் வரும். 22,150 கீழே போச்சுன்னா 22,000 சப்போர்ட்டு. இது நிஃப்டியில். அதுக்கடுத்து பேங்க் நிஃப்டி பார்த்தோம்னா பேங்க் நிஃப்டி எல்லாம் ஒரு பாசிட்டிவ் தான் இருக்குது. பாசிட்டிவ் தான் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கு. 338 பாயிண்ட் பாசிட்டிவ் க்ளோஸ் ஆகிருக்கு பேங்க் நிஃப்டி. இப்போ தான் வந்து தொடர்ந்து 3 நாளாக வந்து நல்லா மார்க்கெட்டு பெரிய மூவ்மெண்ட்டே கொடுக்கல. பேங்க் நிஃப்டியில் கொடுக்காம வெள்ளிக்கிழமை தான் மார்க்கெட் நல்லா ஒரு மூவ்மெண்ட்டை கொடுத்து பாசிட்டிவ் க்ளோஸ் ஆகிருக்கு. இது வந்து ஏற்றம் வந்து பேங்க் நிஃப்டியில் உங்களுக்கு தொடர்ந்து வருமா அப்படின்னா திங்கக்கிழமை எப்படி ஓப்பன் ஆகும் தெரியல, அது பார்த்து முடியாது. திங்கக்கிழமை வந்து பாசிட்டிவாக, அதாவது இந்த 47,400க்கு மேலே ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த 47,000 இந்த ஐக்கு மேலே 47,400 இதுக்கு மேலே 40,410 12 இந்த ரேஞ்சுக்குள்ளே 50 மினிட்ஸில் ப்ரைஸ் வந்து இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சு ப்ரைஸ் வந்து மேலேயே சஸ்டைன் ஆனதுன்னா உங்களுக்கு 47,500, 47,500 டார்கெட்டு. அதையும் தாண்டிச்சு 47,600, அதுக்கு மேலே போனால் 47,700, 800 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க் நிஃப்டியில் புட் ஆப்ஷன் போகணுன்னாக்கா இந்த லெவல் உடைக்கணும், இந்த லோ உடைக்கணும். இந்த 47,000, இது 47,030, இதுக்கு கீழே வந்து 50 மினிட்ஸில் க்ளோஸ் வச்சு ப்ரைஸ் வந்து கீழே செஷன் ஆனதுனா கீழே ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆனாக்க நம்ம பேங்க் நிஃப்டியில் செல் சைடு போகலாம். செல்லிங் போகும்போது டார்கெட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் இருக்குது 46,900, 46,900 கீழே வந்துச்சுன்னா வந்தாங்க. அதுக்கு அடுத்து 46,800, 800 இருக்குது, அது 46,600 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போவோம். பேங்க் நிஃப்டி ஹெவியான செல்லிங் ப்ரெஷர் எப்போ வரும்னா பேங்க் நிஃப்டியில் வந்து நம்மளுக்கு இந்த ரேஞ்சுக்கு கீழே வந்தாக்க வந்துடும். மறுபடியும் வந்து மார்க்கெட்டு இந்த 46,600 பார்த்தீங்கன்னா அந்த லெவல் மறுபடியும் பேங்க் நிஃப்டி இங்கே கீழே வந்துச்சு 46,620 இந்த லெவல் கீழே மார்க்கெட் வந்துச்சுன்னா நல்லா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும் பேங்க் நிஃப்டியில். ஒன் டே டைம் ஃப்ரேமில் போட்டோம்னா நம்மளுக்கு புல்லிஷ் கேண்டில் ஃபார்மாக இருக்குது. மேலே இருந்து ப்ரைஸ் ரிஜெக்ஷன் வந்துருக்கு. அதனால் தொடர்ந்து மார்க்கெட்டு மேலே மேலே முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி ஹையர் லெவலில் நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் ஹையர் லெவல் வரும்போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பார்த்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து பை ஆர்டர் பண்ணணும். கீழே வரும்போது பை பண்ணலாம், ஹையர் லெவலில் போது கொஞ்சம் பை பண்ணுறதை தவிர்ப்பது நல்லது. ஃபின் நிஃப்டி பார்த்தாக்க நம்மளுக்கு Nifty நம்மளுக்கு வந்து இந்த லெவலை வந்து தாண்டணும். 21,450 இந்த லெவலை தாண்டினா தான் நம்மளுக்கு வந்து ஃபின் நிஃப்டியில் பையிங் சைடு போக முடியும். உங்களுக்கு இந்த லெவல் தாண்டி இதுக்கு மேலே ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகணும். சஸ்டெயின் ஆக மட்டும் தான் வந்து நம்மளுக்கு பையிங் சைடு போனால் 21,200, அதுக்கு மேலே போச்சுன்னா 21,300. செல்லிங் சைடு கீழே வரனாக்க இந்த லோ உடைக்கணும் 20,940. இது கீழே உடைச்சின்னா நம்மளுக்கு ஃபின் நிஃப்டியில் செல்லிங் சைடு போகலாம், புட் ஆப்ஷன் பை பண்ணலாம். டார்கெட் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் டார்கெட்டு இந்த 20,000 20,830 இது வரைக்கும் வரும். இதில் வந்து சப்போர்ட் ஏரியா இது வரைக்கும் வரும் நம்மளுக்கு. இதில் இதையும் உடைச்சிச்சின்னா அதுக்கு அடுத்து வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஸ் வரும். அது வந்து 20,700, அதுக்கு அடுத்து 20,550 இது வரைக்கும் வரும் நிஃப்டி. ஓகேங்களா? ஹையர் லெவலில் வந்து நம்மளுக்கு 21,145க்கு மேலே போனால் மட்டும் தான் இதுக்கு மேலே போய் ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகணும். சஸ்டெயின் ஆகி அதுக்கு மேலேயே வந்து ட்ரேட் ஆகணும். அப்போ மட்டும் தான் பையிங் சைடு போக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MS happy trading சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.